Good evening to all. நம்ம எல்லாத்துக்கும் டாக்டர் கலாம் சார் நல்லா தெரியும். அவர் சொன்ன ஒரு விஷயம், இளைஞர்களால் தான் நம்ம நாடு வல்லரசாக போகுது. அப்படிப்பட்ட இளைஞர்கள்லாம் நல்லா ஒரு வழிகாட்டியாக இருக்கிற மாதிரி எனக்கு நம்ம அண்ணன் thalapathy vijay தெரிகிறாரு. எனக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்க எல்லாத்துக்கும் தெரிகிறாருன்னு நினைக்கிறேன். நம்ம தமிழக வெற்றி கழகம் நம்ம தமிழ்நாடை மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவே உயர்த்துன்றதுல சந்தேகமே இல்லை. நான் இப்போ நம்ம அண்ணன் கையில் பரிசு வாங்கியிருக்கேன். நாளைக்கு அப்துல் கலாம் மாதிரி ஒரு உயரத்துக்கு போனாலும் நம்ம அண்ணன் கூட தோளோட தோள் நிற்பேன். ஒரு சின்ன ரெக்வெஸ்ட் இந்த ஸ்டூடெண்ட் கிட்ட இருந்து, நம்மளோட அடுத்த முதல்வர் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகால நின்று ஜெயிக்கணும்னு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஃபைன். உயிருள்ள காய்கறி வாங்க, ஆனா காய்கறி அடிக்கு வாங்க, அதான் என்னுடைய கடையோட டேக்லைன். ஸோ இந்த இடத்துல ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நான் ஒரு தேர்ட் ஜென்ரேஷன் ஆண்டர்பனர். என்னோட தாத்தா, என்னோட அப்பா, அடுத்து நான், நாங்கள் எல்லாருமே விவசாயத்தையும் விவசாயத்தை நிலத்தையுமே பார்த்து வள வாழ்ந்து வளர்ந்தவங்க. இப்போது அந்த எங்கள் தாத்தா பார்த்த விவசாய நிலமும் இல்லை, விவசாயமும் இல்லை. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விவசாயம் பொய்த்து போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக சிஸ்டம் தான் பொய்த்து போயிருக்கு. ஸோ தளபதி அவர்கள்ட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், ஒரு ரெண்டு ரெக்வஸ்ட் வைக்கிறேன் நான். ஏதோ எனக்கு என்னோட அறிவு கட்டின விஷயம். முதல் விஷயம், இந்த நூறு நாள் வேலை திட்டம், அப்புறம் மருந்தில்லா விவசாயம், அப்புறம் அரசு, மூன்று ஒன்றிணைஞ்சு அப்படின்னா நம்மளோட தமிழக மக்களோட ஆரோக்கியம் மேலோங்கும். அந்த விஷயம் ஒன்று. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அண்ணன் தான் முதல்வர் வருவார்ன்ற நம்பிக்கையில் இந்த விஷயத்த சொல்கிறேன். ஸோ முதல்வர் முதல்வராக மட்டும் இல்லாமல் ஒரு தலைவனாக இருந்தார் அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயத்தை கண்டிப்பாக கொண்டு வர முடியும். ஸோ அந்த தலைவன் ஏன் தலைவனாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு தலைவனால் மட்டும்தான் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நம்மளோட மக்களுடைய நலனை பாது பேணி பாதுகாக்க முடியும். ஸோ அந்த நம்பிக்கையில் கண்டிப்பாக என்னோட ஓட்டு உங்களுக்கு தான், என்னை சார்ந்தவங்க ஓட்டு எல்லாமே உங்களுக்கு தான். ஸோ அந்த நம்பிக்கையில் ஓட்டு போடுறோம், நீங்கள் வந்து பார்ப்பீங்கன்னு நம்புகிறோம். ரொம்ப நன்றி.
ஹாய் எவ்ரிவன், என் பேர் காவ்யாஸ்ரீ. நான் வந்து தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். இன்னைக்கு ஆக்சுவலாக என்னோட பர்த்டே. அண்ணா கையால் இந்த அவார்ட் வாங்குறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் நெக்ஸ்ட் இயர் நான் ஃபர்ஸ்ட் ஓட்டிங் ரைட்ஸ் பெற போகிறேன். ஃபர்ஸ்ட் என்னோட ஓட்டு அண்ணாக்கு தான். Thank you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சார் என்னைக்கு மக்கள் தான் முக்கியம், ஸ்டூடெண்ட் தான் முக்கியம், முந்நூறு கோடி என்னைக்கு தூக்கி போட்டுட்டு வந்தாரோ அன்னைக்கே நம்மளோட நிரந்தர தலைவர் தான். தேர்தலுக்கு அப்புறம் தலைவர் கிடையாது. அவர் என்னைக்கு முந்நூறு கோடியை நமக்காக வேண்டான்னு தூக்கி போட்டுட்டு வந்தாரோ அன்னைக்கே நம்மளோட நிரந்தர தலைவர் நம்மளோட சிஎம் தான். அவர் காலுக்கடுக்க ஒரு தலைவர் பத்து மணி நேரம் என்னைக்கு நின்று ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக, அதுவும் நம்ம பிள்ளைங்களுக்காக. அது ஒரு நாள் இல்லை, மூணு நாள் கால் கடுக்க பத்து மணி நேரம் நின்று ப்ரைஸ் கொடுக்குறாரு. இதுவே வரலாற்று மிக்க பெரிய சாதனை தான். என்றைக்குமே நாங்கள் உண்மையாக இருப்போம். அப்புறம் கம்பம் தொகுதி நிர்வாகி அவர் அவங்க நிர்வாகிகள் அனைவருக்கும் நன்றி. எங்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்து செஞ்சாங்க, பத்திரமா கூப்பிட்டுட்டு வந்தாங்க. இந்த வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சார், உங்கள் கையிலேருந்து இந்த ரிவார்டை வாங்குறது எனக்கு ரொம்பவே ப்ரௌடாக இருக்குது. அப்புறம் எங்களை சேஃபாக இங்கே கூப்பிட்டு வந்த தேனி வடக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் ஆர் பிரகாஷ் அவர்கள், அப்புறம் அங்கே இருந்த நிர்வாகிகள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. அப்புறம் நான் இன்னும் thanks சொல்ல வேண்டியது என்னோடய பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், அப்புறம் ஹெட் மாஸ்டர் எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thanks.
அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் thalapathy vijay அண்ணனுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தொகுதியிலேருந்து வந்திருக்கேன். அண்ணன் ஒவ்வொரு ஆண்டும் பொது தேர்வில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை கௌரவிக்கிற விதமாக இந்த விழா நடத்துகிறாரு. அது மூலிமா மாணவர்கள் வந்து நிறைய வந்து ஊக்கப்படுத்துறாரு. இது மூலிமா நானும் ஊக்கம் அடைஞ்சிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த விழாவிற்கு வந்ததற்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணனோட ஆட்சியில் அது ஏழைகளுடைய ஆட்சி. அங்கே நீட்டுக்கும் இடம் இருக்கக்கூடாது, நோட்டுக்கும் இடம் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால என்னுடைய முதல் வாக்கு கண்டிப்பாக தளபதிக்கு தான் நான் போடுவேன். உங்களுக்காக நான் ஒரு சில வரிகள் சொல்லலான்னு இருக்கேன். நீங்கள் தேர்ந்தெடுத்த பாதையோ கரடு முரடாக இருந்தாலும் நிச்சயம் வென்று விடுவீர்கள். மக்களின் பேராதரவோடு நீங்கள் ஜெயித்து கொண்டே இருப்பீர்கள். நீங்கள் வளரும் வரை அல்ல, உங்களை வெறுத்தவர்கள் உங்களை வாழ்த்தும் வரை தளபதியே. நான் இந்த இடத்துக்கு வரத்துக்கு முதல் காரணமாக இருந்த என் பெற்றோர், ஆசிரியர்கள், திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் அண்ணன் எஸ் விஜயகுமார் அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன் இந்த நேரத்தில். Thank you Anna.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தளபதி சார் கையால் இந்த ப்ரைஸ் வாங்குறதுங்கிறது ரொம்ப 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 ஹாப்பியான மூமெண்ட். ஆக்சுவலாக இங்கே கூட்டிகிட்டு வந்த திருவள்ளுவர் தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி அண்ணாக்கும் பூந்தமல்லி ஜெகன் அண்ணாக்கும் ரொம்ப thank you. And of course I can't forget my parents, they have supported me in every possible way. Sir, நான் ஆக்சுவலாக வந்து சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடி உங்களை மீட் பண்ணியிருந்தேன். உங்களுடைய படம் பிகில் படத்தில் வெறித்தன சாங்கில் நான் உங்க கூட டான்ஸ் ஆடிருந்தேன் பேக்கப் டான்ஸராக. அப்போ பார்த்த அதே மாதிரி அதே ஸ்டைலோட அதே எனர்ஜியோட இப்போ நான் உங்களை பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். நான் வேண்டிக்கிறது என்னென்னா, நீங்கள் எப்போ ஆனாலும் இதே ஹாப்பியாக எனர்ஜியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக எப்போவுமே இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லாரும் இங்கே வந்தப்போ பேசினாங்க, நீங்கள் கண்டிப்பாக டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் சிஎம் ஆவீங்க சிஎம் ஆவீங்கன்ட்டு. நான் அது சொல்ல போகிறதில்லை, ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக ஆவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அண்ட் ஒரு ஆஸ் அ விமனாக அண்ட் ஒரு ரெக்வெஸ்ட் என்னென்னா, I know இப்போது நாங்கள் வெளியில் போகும்போது நைட்லேயோ we don't feel secure. நாங்கள் போகும்போது ஒரு பயத்தோடையே போக வேண்டியதாக இருக்குது, பயத்தோடையே வர வேண்டியதாக இருக்குது. But I know in twenty twenty six when you become the C M, கண்டிப்பாக நாங்கள் சேஃபாக போயிட்டு செக்யூராக வருவோம்னு எனக்கு நல்லா தெரியும். Thank you so much everyone. தேங்க்யூண்ணா.